விருச்சிக ராசி என்ன நடக்குமோ, எது நடக்குமோ, எதை கடக்குமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட முயற்சித்து பார், கிடைத்தால் வெற்றி, இல்லாவில் அனுபவம் என்ற உயர்ந்த நோக்கமும் ஆராய்ச்சி அறிவும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த ராகு கேது பயிற்சியும் கடந்த சனி பயிற்சியும் உங்களுக்கு ஒரு ஒப்பற்ற வாழ்க்கையில் உயர்வையும் அளவற்ற செல்வத்தையும் எண்ணற்ற பண புழக்கத்தையும் கொடுத்திருக்கும். பட் இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் மத்தியம பலன் என்ன, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ராசிக்கு 6ல போய் மறைஞ்சிடுறாரு. 6ல மறைஞ்சாலும் நிலுவையுள்ள பணம், பகையாளிகளுடைய குணம், அதெல்லாம் ஒரு பக்கத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அங்கிருந்து வரக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகம், மேல குறைவில்லை. அதை நீங்க பார்த்து எண்ணி பார்த்துக்கோங்க. அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்கும்? உங்க ராசிக்கு ராசிநாதன் உங்க ராசிக்கு 4ல செவ்வாய் சனியோடு சேர்ந்து பாவியோடு இருக்கார். உங்க ராசிக்கு தான் பாவி, எனக்கு பாவி இல்லை, எனக்கு அவர் குரு. ஆக சனி செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால் குடும்பத்தில் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கைகள், சலசலப்புகள் என சுகஸ்தானம் கெட்டுவிட்டது. 4 சுகம், 4 மதிப்பு, 4 மரியாதை, 4 வணக்கம், 4 வாழ்த்துக்களுக்குரிய ஸ்தானம். ராசிக்கு 4ல குரு இருந்தா மிகைப்படுத்தி சொல்றோம். அப்ப ராசிக்கு 4ல செவ்வாயும் சனி இருந்தா எப்படி சொல்லணும்? அடக்க ஒடுக்கமாக சொல்லணும். நயந்துதான் போகணும் அவங்ககிட்ட, இல்லைன்னா தீட்டிடுவாங்க நம்மள. யாருன்னு ஜோதிடர்னு பார்க்க மாட்டாங்க, தீட்டிடுவாங்க, தீட்டு தீட்டுன்னு தீட்டிடுவாங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருப்பது. குடும்பத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்துல எச்சரிக்கையாக இருங்க. அப்போ உங்க ராசிக்கு விருச்சக ராசிக்கு 6ல சூரியன் குரு, 11ல கேது, 4ல செவ்வாய் சனி, 5ல புதன் சுக்கிரன். 5 குழந்தைகள் வளர்ச்சிகள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனமாக கர்ப்ப காலங்களில் தாய்க்கு நல்ல ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உணர்வுகளை நல்ல பாசிட்டிவ் வாய்ஸ், பாசிட்டிவ் ரேஸுகளை கொடுத்து அவங்களை எப்போதும் புனிதப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் துறவிமார்களை.
எது எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வேண்டியது அவுட்புட்டு நல்லா இருக்கணும். அப்போ உங்கள் இன்புட்டு கரெக்டாக இருக்கணும். எந்த சிக்கலின்றி சிதறின்றி இருக்கணும், பயமின்றி இருக்கணும். அப்போ தான் அவுட்புட்டு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் குழந்தைகள் ஞான குழந்தைகளை வேண்டாம். ஞான குழந்தை கூன் குருடு செவிடு இல்லாத குழந்தையா இருக்கும். குறையில்லாத குழந்தை செல்வம் மழலை செல்வமாக ஒவ்வொருவருக்கும் தவழ்ந்து இருக்கட்டும் இந்த நாட்டில். அந்த செல்வத்தோட பொருட்செல்வத்தை நமக்கு குழந்தை செல்வம் எவ்வளோ முக்கியம். நிறைய மைனஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எதெல்லாம் மைனஸ் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தயவு செய்து உங்களுடைய உணவு, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் பார்த்து பார்த்து அனுபவித்து பார்த்து பார்த்து குறைத்து கொள்ளுங்கள். நாளை என்ன செய்யணும், நாளை என்ன செய்யணும் என்று. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி ஆராய்ச்சி அறிவுக்குரியவங்க, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க முடியும். எப்போதுமே தனித்திருப்பீங்க. நீங்கள் யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க. இண்டிபெண்ட் தான் உங்களுக்கு பிடிக்கும். அப்போ தான் அந்த ஆய்வு கூடத்துக்குள்ள போய் நீங்கள் லெபரட்டரியில் போய் நீங்கள் தனித்து இயங்க முடியும். ஆராய்ச்சி அறிவு, வேகம், கோபம், அதை விட எக்கச்சக்கம். வேகம், கோபம், பிடிவாதம், விருச்சகம் கொட்டிரும், டக்குன்னு கொட்டிரும். பிடிவாதம் ஜாஸ்தி. ஆக நிச்சயமாக 5ஆம் இடம் 6 முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். என்ன பண்ண போகிறோம்? உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. உங்கள் தசா புத்தியை பார்த்து இந்த வாழ்க்கை, இந்த புது வருஷத்தில் நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு எந்தெந்த வழியில் செலவுகளை குறைக்கணும், அவங்களுக்கு எந்த வகையில் அட்வைஸ் பண்ணணும், நம்ம குழந்தைகளுடைய தசா பற்றி என்ன, சரி சுவாமிஜிட்ட ஒரு நாளைக்கு கேட்போம். குழந்தைகளுக்கெல்லாம் நான் எந்த சார்ஜும் வாங்க மாட்டேன். அப்புறம் நான் 21 தீர்த்தமும் போய் குளிக்கணும். குழந்தைகளுக்கு எந்த சார்ஜும் வாங்கவே மாட்டேன். குழந்தைகள் மழலை செல்வங்கள், தெய்வ குழந்தைகள். அதனால அவங்க என்ன குழந்தைகளுக்கு என்ன ஒன்று படிக்கிறது தான் கேட்க போறீங்க. அதை சொல்ல என்ன கொஞ்சமாவது பூர்வ புண்ணியத்தை சேர்க்கணும், பூர்வ புண்ணியத்தை சேர்க்கணும். அப்பத்தான் புனிதம் அடையும் அந்த குழந்தைகளுக்கு, தெய்வ குழந்தைகளுக்கு நல்லா இருப்பாங்க. அந்த வகையிலே விருச்சிக ராசி வெளிநாடு வாழ்க்கை உயர்ந்த இடத்தில் இருப்பீங்க. வெளிநாடு வாழ்க்கை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும் உங்களை, கவலைப்படாதீங்க. வெளிநாடு வாழ்க்கை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி வாழ்க்கை எல்லாமே ஜலராசிக்கு உண்டு. கப்பல் சம்பந்தப்பட்டது, வெண்ணிற சம்பந்தப்பட்டது, சகப்பு சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, எஸ்பி, அரசியல், ஒருத்தர் கேட்குற, என்ன சுவாமி அரசியல் சொல்லலன்னு கேட்குறாரு பாருங்க, அவ்வளோ ஆர்வமாக இருக்கார். அரசியல், ஆனந்தம், வில்லங்கம், பழிக்கு பழி, எல்லா தொழிலுக்கும் உகந்த தொழில் அரசியல் இல்லையா? தன்னை காப்பாற்றுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வேணும். அப்படிப்பட்ட தொழிலுக்கு உரிய ஒரு அரசியலுக்கு விருச்சகத்துக்கு கரெக்டாக இருப்பீங்க. நீங்கள் கரெக்டாக இருக்கணும், எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்கக்கூடியவங்க விருச்சகம். சாதாரணமாக இருக்கணும். வேகம் இருந்தாலும் கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும், கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும். அப்படிப்பட்ட நீங்கள் குரோதி ஆண்டு உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக முக்கியமானது. அடுத்து வரக்கூடிய 1/5 உங்க வீட்டை பார்க்குறார் குரு. ரிஷபத்திலிருந்து உங்க வீட்டை 7ஆம் பார்வை பார்க்குறாரு. அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த நிறைய திருமணத்துக்கு கொஞ்சம் லேட்டுக்கு திருமணமும் நிறைய இருக்கிறாங்க விருச்சகத்துக்காரவங்க. இந்த விருச்சகத்துக்காரவங்களும் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. கன்னியும் விருச்சகமும் கொஞ்சம் பொறுமையா இருக்கும். கன்னியும் இப்போ சிம்மமும் துலாமும் ஜாலியாக இருக்கிறீங்க. அடுத்து கன்னியும் விருச்சகமும் கொஞ்சம் மகரம். கன்னி விருச்சகம் மகரம் 5, 7, 9 நெருங்கி உங்களுக்கு நல்ல நேரம் வந்து கொண்டே இருக்கின்றது. நல்ல நேரம் வந்துகிட்டு இருக்குது. அதனால கவலைப்படாம கண்டிப்பாக 1/5/2024 என்னை கேட்டால் சித்திரை வைகாசி வைகாசை எல்லாத்துக்கும் வைகாசை என்கிற முறையில் பயன்படுத்திக்கங்க. குரோதாண்ட நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. அகலக்கால் எதுலேயுமே வைக்கங்க. இனிமேல் அகலக்கால் வச்சா என்னை உட்பட நம்ம யாரும் தப்பிக்க முடியாது. எனக்கு பற்றி கவலை, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. நமது மழலை செல்வங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு தான் முக்கியம். நமது வருங்கால சந்ததி தான் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த வேகமான உலகத்தில். எனவே கண்டிப்பாக முருகனை நல்லா கும்பிடுங்க, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கே உள்ள துர்க்கை அம்மனை நல்லா கும்பிடுங்க, வடக்கே உள்ள காளி அம்மனை நல்லா கும்பிடுங்க. பாரிஸில் உள்ள பிராட்வேயில் உள்ள காளிகாம்பாளுக்கும் மானசீகமாக வேண்டிக்கணும். காளிகாம்பாலை மானசீகமாக வேண்டிக்கணும். கூடுமானவரை பெண் வீடு, அது பெண்ணுக்குரிய கிரகங்கள் எல்லாம் இருக்குது. விசாகத்தை தவிர அனுசம் அம்பாளுக்குரியது, கேட்டை அஞ்சனை மைந்தனுக்குரியது. அதனால நிச்சயமாக உங்களுக்கு அம்பாள் வழிபட கொஞ்சம் சிறப்பாக கும்பிட்டா நிச்சயமாக நல்ல ஒரு சிறப்பான இந்த வருடம் உங்களுக்கு அமையும்.